எல்லாம் இழந்த பிறகும் எவனிடம் நம்பிக்கை மிச்சம் இருக்கிறதோ அவனே வெற்றிக்கு தகுதியானவன். தோல்விகளை ஏற்றுக்கொள்ள ஒருபோதும் தயங்காதே. தோல்விகளிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய வெற்றிக்கான பாடங்கள் நிறையவே இருக்கிறது. எதையுமே கற்றுக்கொள்வதற்காக வெட்கப்படாதீர்கள். இல்லையென்றால் என்றேனும் ஒரு நாள் தெரியவில்லை என்பதற்காக அவமானப்பட நேரிடும். தனிமையில் நீ எதை செய்ய துடிக்கிறாயோ அதுவாகவே நீ மாறிவிடுவாய். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, உன் தனிமையின் மீது தனி கவனம் செலுத்து. வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளுக்கும் நிச்சயம் தீர்வு உண்டு. அதை முயற்சி செய்து தேடி கண்டுபிடிப்பவன் வெற்றி பெறுகிறான். முயற்சியின்றி சோம்பலாய் இருப்பவன் தொடர் தோல்விகளில் சிக்கி சிதைந்து விடுகிறான். வாழ்க்கையில் நீ சந்திக்கின்ற கஷ்டங்கள் வலிமையானதுதான். அதைவிட வலிமையானது நீ உன் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை. தன்னம்பிக்கை அதிகம் கொண்டவர்களுக்கு இந்த உலகில் முடிக்க முடியாத செயல்கள் என்று எதுவுமே இல்லை. வாய்ப்புகள் தவறிவிட்டால் வாழ்க்கையே முடிந்துவிட்டது என்று வருத்தப்படாதீர்கள். ஒரு கதவு மூடப்பட்டால் அதைவிட சிறந்த வழி வேறு ஏதோ ஒன்று இருக்கிறது என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நீ தேடிக்கொண்டிருப்பது அடுத்த தெருவின் கடைசியில் கூட இருக்கலாம். நீ தேடுவதை நடுத்தெருவில் மட்டும் நிறுத்திவிடாதே. தேடுதல் உள்ளவர்களிடம் வெற்றிகளே தேடி வரும். தேடுதல் இல்லாதவர்களை வெற்றிகள் தேடுவதே இல்லை. கடவுள் எல்லோருக்கும் சமமாக வழங்கிய பொதுவான செல்வம்தான் நேரம். நேரத்தை வீணாக செலவழிப்பவன் ஏழையாகிறான். நேரத்தை சரியாக பயன்படுத்துகிறவன் செல்வந்தனாகிறான். நடக்க மட்டுமே தெரிந்த நீ உயர பறக்க வேண்டும் என்று நினைப்பது தவறல்ல. உடனே பறக்க வேண்டும் என்று நினைப்பதுதான் தவறு. வானில் பறக்க வலிமையான சிறகுகள் இருந்தால் மட்டும் போதாது. அதற்கான பயிற்சியும் முயற்சியும் இல்லையென்றால் எல்லாம் இருந்தும் ஒரு பயனும் இல்லை. காலமும் நேரமும் கூடி வரும்போது எதிர்பார்த்ததும் நடக்கலாம், எதிர்பாராததும் நடக்கலாம். அது காலத்தின் கட்டாயம். எது நடக்குமோ அது நடந்தே தீரும். அனைத்தையும் கடந்து செல்லும் மன உறுதியை மட்டும் விட்டுவிடாதீர்கள். என்னால் முடியும் என்பதை உரக்க சொல். நீ செய்யும் செயல்கள் அனைத்திலும் துணிவும் தெளிவும் பிறக்கும். நம்மால் முடியுமா என்று மனம் தளராமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே உங்களுக்கு வெற்றி அடைவதற்கான வலிமையை பெற்றுத்தரும்.